ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான என்ன video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்திருக்க எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 கடை இருக்குது. கீழே ஒரு 5 கடை, மேலே ஒரு 5 கடை இருக்குது பாருங்கள். பெரிய கடை. இந்த கடையில் என்னென்னா நம்ம டோட்டலாக கலர் மாற்றி அடிக்கணும். பாருங்கள், சரியான எல்லாமே என்னென்னா வெடிப்பு, ஏகப்பட்ட வெடிப்புங்க கடையில் ஃபுல்லாகவே. இந்த ப்ளைவுட்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், அவ்வளோமே வெடிப்பு, பயங்கர வெடிப்பு, பெரிய பெரிய வெடிப்பு தான் நிறைய இருந்துச்சு. ஓட்டை கிராக்கு நிறைய இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பேஸ்டோ பாரிஸ் வச்சு அடைச்சி எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ பண்ணியிருப்போம். வீடியோட முடிவில் பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் மேலும் மேலும் இந்த மாதிரி video பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா மக்களே? இப்போ பாருங்கள், இதெல்லாம் வெடிப்புலாம் பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்கும். வெடிப்பு ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பெரிய வெடிப்பாக இருந்துச்சுங்க. கீழேருந்து மேலே முடிய இருந்துச்சுங்க. இப்போ டோட்டலாகவே எல்லாமே சேஞ்ச் பண்ணி இப்போ பாருங்கள் எப்படி செம்மையாக இருக்குன்னு பாருங்கள். பிங்க் கலர் ஃபஸ்ட்டு இருந்தது வந்து எல்லோ கலர் இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாமே டோட்டலாக பிங்க் கலர் மாற்றிருக்கோம். எல்லாமே டபுள் கோட்டிங் அடித்து paint, சட்ரு paint எல்லாமே போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த வெடிப்பு எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து எல்லாமே மறைச்சிருக்கோம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம எல்லாமே பேஸ்டோ பாரிஸ் வச்சு நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணி செமையெல்லாம் மோல்டிங் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக அடித்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், video தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த கிரில்லாம் நம்ம வந்துட்டு மகாகனி paint போட்டிருக்கோம். சரிங்களா? கலர் நல்லாயிருக்கும். இந்த பிங்க்குக்கும் அதுக்கும் செமையாக இருக்கும் இருந்துச்சு. சரிங்களா? அதை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை கொஞ்சம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். சரிங்களா மக்களே? பாருங்கள், இப்போ இந்த கிரில் அடிக்கிற video மட்டும் உங்களை தனியாக மேக் பண்ணி போடுறேன். என்னென்னா இந்த கிரில் அடிக்கிறதுல சின்ன ட்ரிக் இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு தனியாக மேக் பண்ணி போடுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வெளியவே ஃப்ரண்ட்டில் இருந்துகிட்டே நம்ம அடித்து ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. ஃப்ரண்ட்லேருந்தே அடித்து உள்ளே ஃபுல்லாகவே டோட்டலாக முடிச்சிருக்கோம். இந்த உங்களை பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? ஏன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக அடிச்சிருக்கோம். ஸ்டார்டிங் வந்துட்டு எல்லோ இருந்ததுனால கம்ப்ளீட்டாக மாற்றி எல்லாமே முடிச்சிருக்கோம். சரிங்களா மக்களே? இதே மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா மக்களே? ஓகே மக்களே, நான் உங்கள் பெயிண்டர். பாய்.